ஷோ டைம் ஆகிட்டே இருக்குது. மாமா வேறு இன்னும் வீட்டுக்கு வரல, எதுவும் ஃபோனும் பண்ணலையே. எனக்கு வேறு பயமாக இருக்குது. மழை வேறு இப்படி வந்துட்டே இருக்கே. ஃபோன் பண்ணலான்னா டிரைவிங்கில் இருந்தால் ஃபோன் அட்டன் வேறு பண்ண மாட்டார். ஃபோன் பண்ணால் நெட்ஒர்க்கும் வேறு கிடைக்க மாட்டேங்குது. கடவுளே. என்ன அனு தூங்காமல் என்ன பண்ணுறா? இப்போவே மணி பதினோரு மணி ஆயிடுச்சே, தூங்காமல் என்ன இங்கே நின்றுட்டுருக்கா? அனு? ஆ சொல்லுங்கக்கா. என்னாச்சுமா? ஏன் இன்னும் நீ தூங்க போல? ஏன் ஏதோ சோகமாக நின்றுட்டுருக்க? ஏன் என்னாச்சு? அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, அவர் இன்னும் வீட்டுக்கு வரலையா அதான். என்ன அர்ஜுன் இன்னும் வீட்டுக்கு வரலையா? நான் உன்கிட்ட கேட்குறப்ப அவர் வந்துட்டே இருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோன்னு சொன்னேன். இன்னம்மா வீட்டுக்கு வரல? அக்கா நான் அது நான் ஃபோன் பண்ணால் அவருக்கு ரீச் ஆக மாட்டேங்குதுக்கா. மழை வேற வந்துட்டுருக்கா. அதான் எப்பவும் லேட் ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார்ல, இன்றைக்கி ஒரு ஃபோன் கூட பண்ணலக்கா. ஃபோன் பண்ணால் கால் போகவே மாட்டேங்குது. அதான்க்கா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்கக்கா, அவர் வந்துடுவார். நான் அதான் இங்கே இருக்கேன், நீங்கள் போய் படுங்கக்கா. அட என்னம்மா அனு, நீ இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுட்டு இருக்க? வெளியே மழை வருதுன்னு உனக்கே தெரியுதுல்ல, மழையில் வேற நனைஞ்சிட்டா வர முடியும். அது இல்லாமல் இன்றைக்கி அவன் பைக்கில் தான் போயிருக்கான். அதனால் நனைஞ்சிட்டு எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் வெயிட் பண்ணிட்டு இருந்து வந்திருக்கலாம். இல்லைனா இன்னும் ஆஃபீஸ்லேருந்தே கிளம்புனானோ இல்லையோ. மழை நின்ன அப்புறம் வருவாம்மா. நீ எதுக்கு நின்றுட்டுருக்க? நீ போய் படுப்போ. நீ அதெல்லாம் எதுவும் நினச்சி பயந்துட்டு இருக்காதப்போ. இல்லைக்கா பரவாயில்ல, அவர் வந்ததுக்கப்புறம் நான் போய் படுத்துக்கிறேன், நீங்கள் போங்கக்கா. சரி சரி, இப்படி நடந்துகிட்டே இருந்தால் உனக்கு தான் கால் வலிக்கும், கொஞ்ச நேரம் உட்காரு. ஆ சரிங்கக்கா. சரி அனு, கிச்சனில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேம்மா, நான் போய் எடுத்துகிட்டு வரேன், நீ உட்காரு. எப்போவும் அர்ஜுன் இப்படி லேட்டாக வரமாட்டாரே, வரந்தனா ஃபோன் பண்ணுவார். இவ ஏன் இப்படி பயந்துட்டுருக்கா? இவ பயப்படுறத பார்த்தா தான் நமக்கு ஏதோ மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. சோ அவன் வேற இன்னும் வரலன்னு வேற எனக்கு தெரியல. போய் இன்னொரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு மாமா கிட்ட எழுப்பி சொல்ல வேண்டியது தான். மாமாவாச்சும் போய் கூட்டிகிட்டு வந்துடுவார். என்னன்னே தெரியல மாமா, எனக்கு ஏதோ ரொம்ப பயமாக இருக்குது. எப்பவும் இந்த மாதிரி எந்த ஃபீலும் எனக்கு இருந்ததில்லை. நீங்கள் லேட்டாக வந்தாலும் எனக்கு இந்த மாதிரிலாம் தோணாது. ஆனால் எனக்கு என்னமோ மனசுக்கு தப்பு தப்பாக தோணுது. கொஞ்சம் பயமாக இருக்குது. சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுங்க. என்னங்க இதெல்லாம் இப்படி நனைஞ்சு வந்திருக்கீங்க? நான் அப்பவும் நினச்சேன் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நீங்கள் ஆஃபீஸில் இன்னைக்கு ஸ்டே பண்ணியிருந்திருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ணுறீங்க? இப்படி நனைஞ்சு வந்திருக்கீங்களே.
ஷோ, இப்போ எதுக்கானே இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் தான் மழை ஆரம்பிச்சிடுச்சு. நான் லைட்டாக தான் இருக்கு, வீட்டுக்கே போயிடலான்னு நினச்சேன். பார்த்தா நிறைய மழை பிடிச்சிருச்சு. அதான் பக்கத்தில் ஒரு காஃபி ஷாப்பில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு போகலான்னு வெயிட் பண்ணால் வந்துட்டே இருக்கு. அங்கேயே டூ ஹவர்ஸ் பக்கம் வெயிட் பண்ணி பார்த்தேன், மழை நிற்கிற மாதிரியே தெரியலடா. அதான் கிளம்பி வந்துட்டேன். சரி விடு, ஒன்றும் இல்லை.
அர்ஜுன், என்னப்பா அது இப்படி நனைஞ்சு வந்திருக்க? சரி சரி, என்ன இங்கே ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்கீங்க? அனு எப்படி நனைஞ்சு வந்திருக்கான் பாரு, உள்ளே கூட்டிட்டு போ. போப்பா, முதல்ல ட்ரெஸ் எல்லாம் மாற்று, போய் ஒரு குளியலை போட்டு தலையெல்லாம் நல்லா துவட்டி விடு, சீக்கிரமா போ. மழையில வேற நனைஞ்சிட்டு வந்திருக்கப்பா, இந்த மழையிலலாம் நனைஞ்சா சீக்கிரமா உடம்பு சரியில்லாமல் வேற போயிடும், சீக்கிரம் போங்கப்பா.
ஆ ஒன்றும் இல்லை நீ, நான் நல்லா தான் இருக்கேன். நான் போய் ட்ரெஸ் மாற்றினா சரியாயிடுது, அவ்வளோதானே, விடுங்க நீ.
அதெல்லாம் எப்படிங்க சரியாகும்? சரி வாங்க, முதல்ல வந்து ட்ரெஸ்ஸை மாற்றுங்க. மாமா முதல்ல ட்ரெஸ்ஸு மாற்றுங்க. பாருங்க எப்படி நனைஞ்சு வந்திருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட தண்ணியே ஒத்துக்காதுல்ல, ரொம்ப நேரம் தண்ணியில் இருந்தாவே உங்களுக்கு சளி பிடிச்சிரும். இப்படி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நனைஞ்சிட்டே வந்திருக்கீங்க. சீக்கிரமாக மாற்றிட்டு வாங்க போங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, பார்த்துக்கலாம். நான் போய் மாத்திட்டு வரேன். என்ன அனு பண்ணிட்டு இருக்க? நகரு முதல்ல. இங்க பாரு நான் எவ்வளவு ஈரமா இருக்கு. இப்பதானே ட்ரெஸ்ஸே கழட்டிட்டு இருக்கேன். அமைதியா ஈர அனு, நகரு. இங்க பாரு, உன் ட்ரெஸ் ஃபுல்லா ஈரம் ஆயிடும்.
பரவாயில்ல.
அனு என்னாச்சு, அழுறியா என்ன? அனு இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
இப்ப தேம்பி தேம்பி அழுகுற அளவு இங்க என்னடி ஆச்சு? எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லு.
இல்லை மாமா, அது எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாகவே இருந்துச்சா அதான்.
என்ன மாதிரியா இருந்தது உனக்கு?
அது ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் வர ரொம்ப லேட் ஆனோடனே எனக்கு என்னமோ மனசுக்கு தப்பு தப்பாலாம் பட்டுச்சா, அதையும் யோசிச்சுட்டு இருந்தேனா அதான்.
இப்போதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்ல அனு, என்னதான் நீ பார்த்துட்டல, நான் நல்லா தானே இருக்கேன், அப்புறம் என்ன? நகரு, அழாதடி.
எனக்கு அழுக வருது, அழக்கூட கூடாதா? அது கூட திட்டுறீங்க.
ஏய், இப்ப நான் என்னடி சொன்னேன்? எதுவுமே சொல்லல, அழாதன்னு மட்டும் தானே சொன்னேன். அது திட்டுறதா? சரி அனு, இங்க பாருடா, எனக்கு ஒன்றும் இல்லை, சொன்ன கேளு. இப்படி நீ அழுதுட்டே இருந்தீன்னா தான் உனக்கு ஈஸியா உடம்பு சரியில்லாம போகும். உனக்கே தெரியும்ல, சொன்னா கேட்கணும். நான் இப்ப நல்லா தானே இருக்கேன்.
ம்
இதுக்கெல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி இப்படி அழுதுட்டு இருந்தா நல்லாவா அனு இருக்கு?
இல்லை மாமா, நான் கொஞ்சம் பயந்துட்டேன். நீங்கள் வர லேட் ஆகணுன்னே ஒரு ஃபோன் கூட பண்ணலையா, அதான் ரொம்ப பயந்துட்டேன் மாமா, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிடி பொண்டாட்டி, இப்பதான் நான் வந்துட்டேன்ல, அழக்கூடாது. மனுஷன் வீட்டுக்கு வந்தோடனே இப்படி அழுதுட்டே இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா? என் பொண்டாட்டி எப்படி சிரிச்சுட்டே இருந்தா தானே நல்லா இருக்கும். ம்
சரி மாமா, நான் அழமாட்டேன். ம்
ம் இப்போதான் யானும்.
சோ சாரி மாமா, பாருங்கள் உங்களை ட்ரெஸ்ஸு கூட மாற்ற விடாமல் நான் பாட்டுக்கு நின்று பேசிகிட்டே இருக்கேன். நான் சுடு தண்ணி போட்டு தான் மாமா வச்சுருக்கேன். போய் குளிச்சுட்டு வாங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. நான் போய் டீ காஃபி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமா? குடிக்கிறீங்களா? மழையில் வேற வந்திருக்கீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, கொண்டு வரட்டா?
இல்லடா, எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நான் போய் குளிச்சுட்டு வரேன், டயர்டா இருக்கு, தூங்குனா சரியாயிடும். ம்
ம் சரிங்க மாமா. ஷோ இந்த நாட்டு என்ன இவ்வளோ டைட்டாக இருக்குது, கலட்டவே முடியலையே. இதுக்கு தான் அந்த அக்கா கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி டிசைனால எனக்கு தைச்சி தராதீங்கக்கா, எப்பயும் எனக்கு எப்படி நான் போடுவேனோ அதே மாதிரி தைச்சி கொடுங்கன்னு. கேட்குறாங்களா? வயசு பொண்ணு நல்லா டிசைனாக போடுமான்னு தைச்சி கொடுத்துட்டு, ஐயோ இத்தனை நாட்டு இதில் கழட்டவே முடியல, எட்டவும் வர மாட்டேங்குது.
இவ என்ன இப்படி நிக்கிறா? ம் நானும் நல்ல பையனாட்டு இன்னைக்கு தூங்கலாம்னு நினச்சி தான் வந்தேன். ம் என்னை எங்கடி செல்லம் நீ தூங்க விடுற? இருடி வர. அனு.
மாமா என்ன பண்ணுறீங்க? கையெடுங்க.
ம்
நீங்கள் அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துட்டீங்களா? எப்படி? எனக்கு ட்ரெஸ் மாற்றணும்.
மாத்து, நானா வேண்டான்னு சொன்னேன்.
என்ன பண்ணுறீங்க மாமா? விடுங்க மாமா, சொன்ன கேளுங்க, விடுங்க.
முடியாது. என்னடி பண்ணுவ?
இங்கே பாருங்க, நீங்கள் இப்போ தானே குளிச்சுட்டு வந்திருக்கீங்க. என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. இப்படி பிடிச்சிங்கன்னா திருப்பி உங்கள் ட்ரெஸ் ஈரமாயிடாதா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் நகருங்க, நான் ட்ரெஸ்ஸு மாற்றணும்.
என்ன பொண்டாட்டி வாய்ஸ் எல்லாம் டவுன் ஆகுது?
ம் அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்கேன். ம்
அப்படியா?
ம்
நம்பிட்டேன்டி செல்லக்குட்டி.
என்னது இது? நீங்கள் டயர்டாக இருக்குது, தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும் தானே சொன்னீங்க. இப்போது நீங்கள் இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் சரியே இல்லை. நீங்கள் போய் தூங்குங்க போங்க, விடுங்க.
இதெல்லாம் தப்பே இல்லடி என் பொண்டாட்டி.
மாமா வேண்டாம்.
ம் எனக்கு வேணுமே.
சி போங்க மாமா, எனக்கு வெக்கமாக இருக்கு.
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதே ஆயுதமானதே. என்னை திண்ணி திண்ணி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே, நீயே காதல் நூலகம்.
மாமா ரொம்ப பிஸியாக இருக்கார் போலயே. இன்னைக்காச்சும் அவர்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி சொல்லலான்னு பார்த்தா ரொம்ப பிஸியாக இருக்காரோ. மாமா.
ம் சொல்லுமா, என்ன?
நீங்கள் பிஸியாக இருக்கீங்களா மாமா?
ஆமாடா, நேத்தே சொன்னல, ஒரு கிளைண்ட் வந்து பிளானை சேஞ்ச் பண்ணி கேட்டிருக்காங்க, அது சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, மெயில் மட்டும் அனுப்பணும். ம், என்னன்னு சொல்லு.
அப்படியா? ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப நேரமாக லேப்டாப்பே பார்த்துட்ருக்கீங்களா? அதான் டீ காஃபி எதாவது கொண்டு வரட்டுமா, குடிக்கிறீங்களா?
இல்லை அம்மு, இப்போ எதுவும் வேண்டாம், நான் ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன்.
அப்படியா மாமா? சரி.
ஆமாம், காலையிலேருந்து அம்மாவை நான் பார்க்கவே இல்லையே, எங்க அம்மா?
அது வந்து மாமா அத்தை கோவிலுக்கு போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
ஓ அப்படியா, டெய்லி இவ்வளோ நேரம் கோயிலில் இருப்பாங்களா என்ன?
அது டெய்லி போக மாட்டாங்க மாமா, என்னைக்காச்சும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இங்கே. ஸோ எல்லோரும் சேர்ந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இப்படி போய் கோயிலில் இருந்துட்டு வருவாங்க.
ம் சரி அம்மு.
ஸோ இவர்கிட்ட அந்த விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா தைரியமே வர மாட்டேங்குதே. என்னால் சொல்லாமல் இருக்கவும் முடியல. இவர்கிட்ட எப்படியாச்சும் சொல்லிடணும்.
ராதிகா, என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா என்ன? ரொம்ப நேரமா என்னை பார்த்துட்டே நிற்கிற, ஏதோ சொல்லணும்னு வாய் வரையும் வருது, என்கிட்ட சொல்லாம ஏதோ தயங்கிட்டே இருக்க மாதிரி இருக்கே, என்ன ஏதா பிரச்சனையா?
அது மாமா, அது வந்து என்னன்னா, நீங்கள் லீவ் கேட்டிருந்தீங்கல்ல மாமா, லீவ் கொடுத்துட்டாங்களா?
என்னமோ இருக்கு, என்கிட்ட சொல்லாம மறைக்கிறா, இல்ல சொல்ல தயங்குறாளா, அதுவும் எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன ஆயிருக்கும்? ஆ ஆமா ராதிகா, லீவ் கொடுக்கல, ஆனால் one week work from home கேட்டிருந்தேன்ல, அதை அலோவ் பண்ணிட்டாங்க. ஒன் வீக் வீட்டிலேருந்து தான் ஒர்க் பண்ணுவேன்.
மாமா உண்மையாவா? அப்போது one week work from home, நம்ம வீட்டில் இருந்தால் வேலை பார்ப்பீங்கல்ல, என் கூடயே இருப்பீங்கல்ல மாமா?
<laughs> ஆமா பொண்டாட்டி, வீட்டில் தான் இருப்பேன். சரியா? சந்தோஷமா?
என்ன சந்தோஷமானு சும்மா கேட்குறீங்க? நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? ஒன் வீக் உங்கள் கூட இருக்க போகிறேன் மாமா. எவ்வளோ நாளாச்சுல்ல. எப்போவும் நீங்கள் வந்தால் டூ டேஸ் எங்கள் கூட இருப்பீங்க, அதுக்கப்புறம் கிளம்பிடுவீங்கல்ல மாமா. இப்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாமெல்லாம் ஒன் வீக் சேர்ந்துருப்போம்ல.
அம்மு வா, என் பக்கத்தில் வா.
சொல்லுங்கள் மாமா.
மேடம் ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி தெரியுதே.
இருக்காதா பின்ன? என்ன மாமா நீங்கள் இப்படி கேட்குறீங்க? எப்போவும் வந்தால் ரெண்டு நாள் இருந்துட்டு ஊருக்கு கிளம்பிடுவீங்க. இந்த வாரம் ஒன் வீக் என் கூட இருக்க போகிறீங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா?
என் செல்ல குட்டி, என் அம்மா எவ்வளோ சந்தோஷமா இருக்கா. கவலைப்படாதடி செல்லக்குட்டி, இன்னும் கொஞ்ச நாள் தான் சரியா? அதுக்கப்புறம் நாம எப்பவும் சேர்ந்து தான் இருக்க போறோம்.
உண்மையாவா மாமா? ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கல்ல, கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களா என்ன?
<laughs> அது இந்த வீக்கெண்டுக்குள்ள சொல்லிடுவாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ம்
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாதி நீயே என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே. ஆதி நீயே என் ஆயுள் நீயே, ஆணி வேரை நீ போதும் மண்ணே.
மச்சான். அடடே வாடா மச்சான், பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. வா வந்து உட்காரு. ஆ வரேன்டா மச்சான், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஆமா நான் வந்திருக்கேன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? அது எப்படிடா தெரியாம இருக்கும்? அத்தை எதுக்கு இருக்காங்க? நீ எப்ப வந்தாலும் அத்தை ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட சொல்லுவாங்க. அம்மா இன்னைக்கு சொன்னாங்க நீ ஊருக்கு வந்திருக்கன்னு, அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்னம்மா ராதிகா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேண்ணா, வந்து உட்காருங்க.
அம்மு, அவனுக்கும் எனக்கும் காஃபி கொண்டு வா.
ஆ சரிங்க மாமா. சோ இவன் வேற வந்திருக்கான், இவனை பார்த்தாலே பயமா இருக்கு. நல்ல வேளை இன்னைக்கு மாமா இருக்காரு.
அப்புறம் மச்சான் எப்போ ஊருக்கு கிளம்புற? நான் one week work from home கேட்டிருக்கேன்டா, அதான் ஒன் வீக் பொண்டாட்டி புள்ள கூட இருந்துட்டு அப்புறம் தான் கிளம்பணும். ஓ அப்படியா மச்சான், ரொம்ப சந்தோஷம்டா. ராதிகாவும் பிள்ளையும் பாவம்ல, கொஞ்ச நாள் அவங்க கூடயும் இருந்துட்டு போ. <laughs> ஆமாடா. சரி அத்தை எப்படி இருக்காங்க, மாமா எப்படி இருக்காங்க? ம் எல்லாரும் நல்லா இருக்காங்கடா.
மாமா
ஆ சொல்லுமா.
இங்கே பாருங்க, நான் என் புருஷனை தான் கூப்பிட்டேன், உங்களை என்ன மாமான்னு கூப்பிட முடியுமா என்ன?
அட என்னம்மா ராதிகா, இதெல்லாம் நீ தப்பா எடுத்துக்கிற? நீ காஃபி கொண்டு வந்த, அது குடுக்கறதுக்காக தானே கூப்பிட்ட, அதனாலதான் ஆன்னு சொன்னேன். நீ எதுவும் தப்பாலாம் நினைச்சுக்காதம்மா.
மாமா இந்தாங்க காஃபி.
ஆகாஷ்க்கு
நீங்களே கொடுத்துருங்க மாமா, இந்தாங்க.
என்னாச்சு அம்மு உனக்கு? நீயே குடு.
அது இல்லை மாமா, உங்கள் பக்கத்தில் தானே உட்காந்துருக்காரு, நீங்கள் அதை கொடுத்துட்டு இது வாங்கிக்கோங்களேன்.
என்னடி புருஷன் இருக்கான்னு இப்படி நடந்துக்கிறியா? பாத்துக்கிறேன் இரு. அவன் என்ன உன் கூட இன்னும் ஒரு வாரம் தானடி இருக்க போறான், அதுக்கப்புறம் தானடி இருக்கும் உனக்கு. இந்தாடா. என்னமோ சரியில்லையே, அம்மு எப்பவும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாளே. அவ ஆகாஷை ஒன்றும் புதுசா பார்க்கலையே, ரொம்ப நாளா தெரியும். ம் என்னவா இருக்கும்?
மாமா
சொல்லுடா.
அது முகில் ரொம்ப நேரமாக தூங்காமல் இருக்கான்ல, அவனை விட்டால் தூங்கவே மாட்டான் மாமா. நான் போய் அவனை தூங்க வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கிறீங்களா?
சரிடா அம்மு, நீ எடுத்துட்டு போ, அவனை தூங்க வை, அவ்வளோதான். ஆகாஷ் என்ன இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவான், அதுக்கப்புறம் நான் வரேன்.
ஆ சரி.
ம், உன் புருஷன் சரியான ரசனை கட்ட வண்டி. இப்படி தக தக்கன்னு ஒரு பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி எவனுக்காச்சும் இப்படி தனியா விட்டுட்டு போகணும்னு தோணுமா? ம், ஆனா பார்த்தல்ல உன் புருஷன் அந்தக்கெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டான். அவன் இப்படிதான் உன்னை விட்டுட்டு போவான். ம், நானும் முதல்லலாம் உன்னை என் தங்கச்சி மாதிரி தாண்டி நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் தானே என்ன தைரியம் இருந்தா உன் புருஷன் என் தங்கச்சியை விட்டுட்டு உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பான். ம், நான் விட்டுருவேனாடி? ம், இத்தனை நாள் சும்மா உன்னை பார்த்தேன், அதுக்கே இப்படி நீ அரண்டு போய் நிக்கிறியே. ம், இதுக்கப்புறம் தாண்டி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா உன் பக்கத்துல வர ஆரம்பிக்கிறேன்டி, அப்ப தெரியும் உனக்கு. அப்புறம் மச்சான், ஏதோ நீ டிரான்ஸ்ஃபர்லாம் கேட்டிருக்கேன்னு அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இல்லை மச்சான், அதெல்லாம் இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. நானும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். எங்க கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு தள்ளி போட்டுட்டே இருக்கானுங்களே தவிர கொடுக்க மாட்டேன்றாங்க. பார்த்துக்கலாம். சரி சரி, வேலை தானேப்பா முக்கியம், பொறுமையா வா. இங்கே தான் நாங்களாம் இருக்கோமே, நாங்களாம் பார்த்துக்க மாட்டோமா என்ன? <laughs> ம்.